நேர்களே, சனி பரிவர்த்தனம், அதாவது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வருகிறார். இப்பொழுது சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒம்பது மணி நாற்பது நிமிஷத்துக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வருகிறார். மீனராசிக்கு வரும் பொழுது இந்த பன்னெண்டு ராசியுடைய சனி பயிற்சி பலன்களை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
மேஷம்,
மேச ராசி நேர்களே, சனி பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்தில் வருகிறார். அதாவது ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிட்டுது. இப்போ ஆரம்பிச்சிடுச்சு என்று சொல்லும் பொழுது எல்லோரும் பயப்படுவார்கள். ஐயோ, எனக்கு சனி பிடித்து விட்டதே. ஐயா, பத்துக்கும் பதினோருக்கும் உடைய கிரகம் பன்னெண்டாம் பாவத்தில் வரும் பொழுது அதுக்கு என்ன அர்த்தத்தை புரிஞ்சு கொள்ளுங்கள். அதாவது கர்மமும் லாபமும் விரயத்தில் இருக்கு. அதுக்கு அர்த்தம் என்ன? நாம் இருக்கும் இடத்திலிருந்து வெளியே சென்று முயற்சியை செய்ய வேண்டும். சோம்பேறியாக தூங்கக்கூடாது. பதினோராவது பாவத்தில் லாபத்தை பார்த்து அகங்காரமாக இருக்கிறவர்களுக்கு அலைச்சல். இந்த நேரம் தன்னுடைய டெக்னிக் ஆஃப் பிஸ்னஸை மாற்றி விட வேண்டும். டெக்னிக் ஆஃப் பிஸ்னஸை, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் சென்னையில் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பெங்களூர், ஹைதராபாத், டில்லி, கல்கட்டா இந்த பக்கம் கொஞ்சம் மாற்றுங்க. பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவத்தில் சனி பகவான் வரும் பொழுது செலவுகள் அதிகமாக இருக்கும். பன்னெண்டில் சனி வரும் பொழுது அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வெளியே செல்ல வேண்டிய வேலைகள் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு புது இடத்தில் மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. கலைஞர்களுக்கு வெளியே சென்று தன்னுடைய வேலை செய்கிற வாய்ப்புகள் உள்ளன. வேலைக்கு சென்ற ஆண் பெண்களுக்கு புது இடத்துல இடம் மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் படிக்கிறீங்க, அப்பொழுது இந்த நேரத்தில் சனி பகவான் வரும் பொழுது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் உருவாகும்.
வீட்டில் யாருக்காவது நோய் நொடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுக்கு வயசு இருபத்தி எட்டுலேருந்து நாற்பது இருக்குது அப்படின்னா நீங்கள் தன்னுடைய தாய் தந்தையின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் பிறக்கிற குழந்தைக்கு மேசராசியாக இருந்து அதுக்கு வயசு ஒரு வயசு ரெண்டு வயசு இருந்தால் நீங்கள் வீடை மாற்றுவீர்கள். அதாவது பிறக்கிற குழந்தைக்கு ஏழரை நாட்டு சனி இருந்ததுன்னா, ஜன்ம சனி இருந்ததுன்னா, அல்லது விரயஸ்தான சனி இருந்ததுன்னா உங்களுடைய வீடை மாற்றி விடும். அதனால் சில மேச ராசிக்காரர்கள் புது வீட்டுக்கு போவீர்கள். அந்த வீடு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, விவசாயியில் புது முயற்சிகளை மாற்றி பார்க்க வேண்டும். ஏனென்றால் சனி பன்னெண்டில் வரும் பொழுது ரிசர்ச், நியூ ரிசர்ச் அந்த மாதிரி வாய்ப்புகள் உருவாகிறது. இந்த சனி பகவான் ராசி மாறும் பொழுது ஏழு நாட்டு சனி வந்துடுச்சு, என்ன பரிகாரம் செய்தால் இந்த சனியிலிருந்து தப்பிக்கலாம்?
பரிகாரம்.
காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னே ஏந்திருக்கணும், ஃபஸ்ட்டு விஷயம். அப்பொழுது சனி உங்களை பிடிக்காது. இரண்டாவது, தினமும் குளித்து சூரியனுக்கு தண்ணீர் விட்டுட்டு பகவான் சிவநாமம் ஜபம் செய்து நீங்கள் அரச மரத்துக்கு தண்ணீர் விட்டு கொண்டு வந்து வீட்டில் ஹனுமான் சாலிசா படித்தால் இந்த ஏழரை நாட்டு சனி தாக்கம் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் இந்த ஏழரை நாட்டு சனி காலத்தில் சந்தோஷமாக சுகமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.